மதுரையில் சு.வெங்கடேசன்! திண்டுக்கல்லில் சச்சிதானந்தம்! மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர்கள் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளது. 2019 தேர்தலில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோவை, மதுரை என இரண்டு லோக்சபா தொகுதி ஒதுக்கப்பட்டது. இதில் கோவை தொகுதியில் அந்த கட்சியின் வேட்பாளர் நடராஜன் வெற்றி பெற்றார். அதேபோல் மதுரை தொகுதியில் அந்த கட்சியின் வேட்பாளர் சு.வெங்கடேசன் வெற்றி பெற்றார். இதையடுத்து வரும் லோக்சபா தேர்தலிலும் கடந்த முறையைப் போலவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. இந்த முறை மதுரை மற்றும் திண்டுக்கல் தொகுதி அந்த கட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணி தீவிரமாக நடந்து வந்தது. இதன் ஒரு பகுதியாக சென்னை தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நேற்று காலை 11 மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதுரை, திண்டுக்கல் லோக்சபா தேர்தல்களில் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் எளிதாக வெற்றி பெற முடியும் என்பது பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டது. இறுதியாக மதுரை லோக்சபா தொகுதியில் மீண்டும் சு.வெங்கடேசனை வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் திண்டுக்கல் தொகுதிக்கு அந்த மாவட்ட செயலாளர் சச்சிதானந்தத்தை வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.